வணக்கம். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். சிம்மம், உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த ராகு 7ஆம் இடத்திற்கும், 2ஆம் இடத்தில் இருந்த கேது உங்களுடைய ராசியிலும் வந்து அமர்றாரு. இப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்து கேது திருமண தடையை கொடுத்துருவாருன்ட்டு பயப்பட தேவையில்லை. இங்கே குருவினுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து குரு அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய பார்வை சிறப்பாக இருக்குது. அதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமண கைகூடி வரும். அதே போல் தனப்புழக்கம் ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு. அதனால் இப்போ தனப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜூன் மாதத்தில் புதனும் வலுவடைஞ்சு உங்களுடைய லாபஸ்தானத்தில் இங்கே 3 கிரகம் சேர்க்கை பெறுறாங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி, அதே போல் குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணையிறதுனால தனப்புழக்கம், தனவரவு, குடும்பத்தில் சுப காரியங்கள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த ராகுவால் இங்கே சனியும் இணைஞ்சிட்டு இருந்தார். வேலை அமைப்புகளில் கடன் வாங்கிட்டு சிரமப்பட்டீங்க, எதிரிகளால் தொல்லை, அவங்களால் அவப்பேர், இதெல்லாமே அனுபவிச்சிங்க. அதே போல் ஏழாம் இடமும் ஏழாம் இடத்து அதிபதியும் சனியாக வர்றதுனால அவரும் ராகுடன் இணைந்து 8ஆம் இடத்துல கணவன் மனைவிக்கு இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போது ராகு விலகிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா சனி மட்டும் அட்டம சனியாக 8ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு விலகிறது உங்களுக்கு சுமை குறையுது. அடுத்ததாக குருவின் பார்வையும் சிறப்பான இடங்களில் படுறதுனால உங்களுடைய முயற்சி ஸ்தானம் 5ஆம் இடம். குறிப்பாக வந்து 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமண தடையில் இருந்தவங்க இப்போ திருமண தடை விலகும். ஏன்னா சனி ராகுடன் இணைஞ்சதுனால உங்களை 7 கூடியவரும் சனியாக வர்றதுனால திருமண தடையில் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போ வந்து விலகும். 7ல் ராகு வந்தாலும் என்ன ஒரு விஷயம்னா பெரிய அளவில் வந்து திருமணத்தை யோசிக்காமல் உங்களுடைய அமைப்புக்கு ஏற்ற, ஏன்னா இப்போது அட்டம சனியில் இருக்கிறீங்க, பெரிய அளவில் வந்து கூட்டு தொழில் செய்கிறதோ உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மாமா மச்சான் உறவுகளில் சேர்ந்தெல்லாம் கூட்டு தொழில் அமைப்புகளில் நிறைய முதலீடை போட்டு பண்ணாமல் உங்களுடைய கையில் எவ்வளவு வந்து இருப்பு இருக்கோ அதற்கேற்ற மாதிரி தொழில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அதே போல் வேலை அமைப்புகளையும் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையில் போய் அமர்றது அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இருக்கிற வேலையிலே அப்படியே செய்யுங்க. அடுத்ததாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த வேலை சிறப்பாக இருக்கான்ட்டு போய் அந்த வேலையில் அமருங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி அமர்ந்திருந்தாலும் இந்த ஆரம்பம் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகும்போது சுக்கிரன் நினைவு பெற்றிருக்காரு. ஒரு முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய 10 கூடியவர். தொழில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது, பெரிய கெடுதல்கள் இருக்க போகிறதில்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராகு கேது 7 மற்றும் உங்களுடைய ராசியில் கேது வந்து அமர்றதுனால உடல் ரீதியில் மன ரீதியில் அதே போல் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இது அமைப்புகள்லாம் வந்து முரண்பட, நீங்கள் வந்து ஒரு அமைதியான ஒரு அமைப்பில் இருப்பீங்க. அவங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக அதை கையாண்டுறது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.